Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் 34வது தலம். அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் என்ற நாமத்தில் இறைவன் அருள்பாலிக்கும் தலம் திருக்கடம்பூர். இது எங்க இருக்கு? சிதம்பரம். சிதம்பரத்திலிருந்து காட்டு மன்னார்குடி அப்படின்ற மார்க்கத்தில் சென்றால் அங்கிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் தலம். சம்பந்தரும் நாவுக்கரசரும் இறைவனை போற்றுகிறார்கள். இந்த வரியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் தேவாரத்தில் அப்பர் சுவாமிகள் போற்று புகழ்ந்து பாடிய வரி இந்த திருக்கோயிலுக்கானது. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. என் கடன் பணி செய்து கிடப்பது. நம்முடைய சனாதனத்தின் புனித நூலாம் பகவத்கீதையினுடைய சாரம் என்ன? பலனை கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அதை நாவுக்கரசர் ஒரு வரியில ரொம்ப அழகா நம் கடம்பனை என்று முருகனை துதித்து, நம் கடம்பன் அதாவது சிவனை புகழும் போது முருகனையும் போற்றுகின்றார். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு, நீ என்ன பார்த்துக்கோ சுவாமி, நான் உன்னுடைய பணிகளை செய்வேன். செய்து கிடைப்பது இல்லை, கிடப்பது, அப்படியே இருப்பேன், பலனே எதிர்பார்க்காம ஒரு உயிரற்ற பொருள் மாதிரி உனக்கான தொண்டை மட்டும் செய்து அப்படியே கிடப்பேன் அப்படின்னு உழவார பணியை பற்றி ரொம்ப அழகாக நாவுக்கரசர் சொன்ன அற்புத திருக்கோயில். இந்த தலத்து நாயகிக்கு என்ன பேர் தெரியுமா? ரொம்பவே அழகான பேர், வித்யு ஜோதி நாயகி. என்ன ஒரு புதுமையான பேர். அப்படின்னா என்ன? காலையில் அம்பாள் வந்து ரொம்பவே அழகா சரஸ்வதி கோலத்தோட வீணா தாரி வீணைய கையில் ஏந்தி இருப்பாளாம். மதிய வேளையில யானையோட லக்ஷ்மி மாதிரி, கஜலக்ஷ்மி மாதிரி இருப்பாளாம். இரவு வேளையில் துர்க்கையாக பார்வதியாக இருப்பாளாம். அதனால வித்யு சரஸ்வதி, ஜோதி லக்ஷ்மி, நாயகி துர்கை. வித்யு ஜோதி நாயகி, என்ன ஒரு அழகான பேர் அம்பிகைக்கு. சனி பகவானுக்கான வாகனமாக கழுகு இருந்துதான். அந்த கழுகு ராமாயண காலத்தில் காகமாக மாறியது.
அதாவது ராமருடைய தந்தையாம் தசரத மகாராஜாவின் வேண்டுதலுக்கு ஏற்ப சனி பகவான் தன்னுடைய வாகனத்தை காக்கையாக மாற்றிக்கொண்டாராம். அப்ப அதுக்கு முன்னாடி அவருடைய வாகனம் கழுகு. கழுகோட இந்த தலத்தில் சனி பகவான் அருள் செய்வதால் ராமாயண காலத்திற்கும் மிக மிக முந்தைய தலம் இந்த கடம்பூர் அப்படின்ற அற்புதமான கஷேத்திரம். பங்குனி மாதத்தில் சூரிய கிரணங்கள், அதாவது சூரியனுடைய ஒளி சிவபெருமான் அமிர்தகடேஸ்வரர் மீது படும். அது மாதிரி ஐப்பசி மாதத்தில் சந்திர ஒளி அவர் மீது விழும். சரி, இந்த தலத்து இறைவனுக்கு ஏன் அமிர்தகடேஸ்வரர் என்ற அழகான நாமம்? அதுக்கான வரலாறு உண்டு. தேவ அசுரர்கள் பாற்கடலை கடைந்து அவர்களுக்கு கிடைத்த அமுதத்தை பங்கு போட்டு கொள்ளலாம்னு இருக்கும் பொழுது விநாயகரை மறந்து அவர்கள் பங்கு போட துவங்கினார்கள். எந்த ஒரு செயலுக்கும் விநாயகர் வழிபாடுதான் துவக்கம். அதை அவர்கள் மறந்ததால் விநாயகர் அவர்களுக்கு பாடம் புகுத்த எண்ணி அந்த அமிர்த குடத்தை ஒளித்து வைத்து கொண்டு, இது எங்க நடக்குது? அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்பிகை அருள் புரியும் திருக்கடவூர்ல. அந்த இடத்துல சுவாமி விநாயகர் அதை அழகா ஒளிச்சு ஓடி வராராம். அப்படி வரும் பொழுது இந்த கடம்பூர் கஷேத்திரத்தை அவர் கடக்கும் பொழுது அந்த குடத்து அமுதத்திலிருந்து ஒரு துளி அமிர்தம் விழுந்தது. அந்த ஒரு துளி அமிர்தம் வந்து அமிர்தகடேஸ்வரர்ன்ற லிங்க திருமேனியா இந்த தலத்தில் இருக்கின்றார். இப்படியாக சுவாமி வந்தார். அதுக்கப்புறம் தேவர்கள் வேண்ட மறுபடியும் கொண்டு போய் அமிர்த குடத்தை கொடுத்தார். தேவர்கள் உண்டார்கள். இது அந்த புராணம். அது மட்டுமல்ல, இந்த தலத்திற்கு இந்திரனின் தாயானவள் அடிக்கடி வந்து வணங்குவாளாம். ஒரு முறை இந்திரனிடம், அந்த தலத்தையே இங்கே கொண்டு வந்துடுறியா, அந்த அமிர்தகடேஸ்வரர் திருக்கடம்பூரில் இருக்கும் அந்த இறைவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இங்கே எடுத்துகிட்டே வந்துட்டேன்னா அந்த கோயிலை நான் ரொம்ப வசதியாக வணங்குவேன்னு சொல்லிட்ட உடனே அந்த தலத்திற்கு வந்த இந்திரன் கோயிலையே தேர் மாதிரி மாற்றிட்டார். தேர் வடிவில் இருக்கக்கூடிய கோயில் இது. தேர் மாதிரி மாற்றி இப்படி இழுக்கிறாராம் தேவ உலகத்துக்கு இந்த கோயில் எடுத்துன்னு போயிடலான்னு. அது என்ன இப்படி ஆணவத்தால் கோயிலே எடுத்துருவியான்னு சொல்லிட்டு அந்த தேர் சக்கரத்தை, அந்த இடச்சக்கரத்தை விநாயகர் தன்னுடைய காலால் மிதிக்கிறார். அப்படி சுவாமி விநாயகர் மிதித்த உடனே இந்த சக்கரம் பூமியில கொஞ்சம் புதையுண்டு போச்சு. தேரை இந்திரனால் இழுக்கவே முடியல. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தேர் பூமியில் புதையுண்டது போல இருக்கும். தேரின் சக்கரத்தை மிதித்த விநாயகராக தான் அங்கே பிள்ளையார் இருப்பார். தன்னுடைய தவறை இப்படிலாம் கோயிலெல்லாம் நினச்சா அப்படியே தூக்கின்னு போயிடலாம் முடியாது, இது என்னுடைய ஆணவத்தால் செய்ய துணிந்தேன் அப்படின்றத உணர்ந்த இந்திரன் இறைவனிடம் மன்னிப்பு கோர, இறைவன் சொன்னாராம், உன்னுடைய தாய்க்கு இவ்வளவு தூரம் வரலனா பரவாயில்ல, நீயே தினமும் வந்து இங்கே பூஜை செய், நீ பூஜை செய்யும் பலன் உன்னுடைய தாயை சேரும்னு சொன்னதாக ஐதீகம். அதனால இந்த தலத்திற்கு இன்றும் இந்திரன் வந்து பூஜை செய்கின்றார். இறைவன் அமுதத்தோடு அமுத துளியிலிருந்து தோன்றியவர் என்பதால் எப்பேற்பட்ட வியாதியையும் குணப்படுத்தக்கூடிய அற்புத தலம்தான் திருக்கடம்பூர். இங்கு அருள் புரியும் அம்பிகையினுடைய பெயர் வித்யு நாயகி, வித்யு ஜோதி நாயகி. உடனாய அமிர்த கடேஸ்வரரை வணங்கி வாழ்க்கையில் ஆரோக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம எல்லாருமே வாழ வேண்டும். மேன்மைக்கொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.